கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பையும் வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த ஒரு பொக்கிஷ சாலையிலே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய பொக்கிஷத்தினுடைய தலைப்பு, பூமியில் பாவம் செய்யாத இருவர் யார்? அப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும், பூமியில் பாவம் செய்யாத இருவர் யார்? ஒருவர் யார் என்பது நமக்கு கட்டாயமாக தெரியும், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவர் சிந்தனையில் கூட என்ன பண்ணது இல்லையா, பாவம் செய்ததில்லை. நம்ம வசனம் கூட வாசிக்கலாம் பாருங்க. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ அவர் பாவம் செய்யலையா, அவர் வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவமே செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ அப்படின்னா இன்னொரு ஒருவர் யார் பாவம் செய்யாதவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும், ஆதாமுக்குள்ள ஒட்டுமொத்த மனுக்குழுவும் என்ன ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படின்னா யார் பாவம் செய்யாதவர்கள்? வாசிக்கலாம் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இங்கே வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவனால் பிறந்தவர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா பாவம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்படின்னா தேவனால் பிறந்தவர்கள் யார்? வாசிக்கலாம் பாருங்க. யோவான் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இங்கே வேத வசனம் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு சொல்லுது பாருங்க. இவங்க வந்து ஒரு மனுஷனாலே என்ன பண்ணலைன்னா பிறக்கலையாம். அப்போ எப்படி தான் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனால் பிறக்கிறாங்களாம். அப்போ தேவனால் எப்படி பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாசிக்கலாம் பாருங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா எப்படி பிறக்கணுமா?
ஜலத்தினாலும் ஆவியினாலும். அப்போது இங்கே எதை குறித்து இங்கே சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஞானஸ்தானத்தை குறித்து இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படின்னா ஒருவன் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வந்து அவனுக்காகவே வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. ஞானஸ்தானம் எடுத்த பிறகு அது யாருக்காக மட்டும்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேவனுக்காக மட்டும்தான் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படின்னா தேவனுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை வாழறவங்களுக்கு பேர் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புது சிருஷ்டி அப்படின்ற ஒரு பேர் வேதம் நம்மளுக்கு சொல்லுது. எங்கே வாசிக்கலாம் பாருங்க, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஓய்ந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்படின்னா வேதம் நம்மளுக்கு என்ன பேர் கொடுக்குது? தேவனுக்குள்ளே வாழ்ந்தா புது சிருஷ்டி, அதாவது நியூ கிரியேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படின்னா ரெண்டு பேர் பாவம் செய்ய மாட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இன்னொன்று புது சிருஷ்டி நியூ கிரியேஷன் என்ன பண்ணாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவனால் பிறந்தவர்கள், தேவனுக்காக வாழக்கூடியவர்கள், அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வேத வசனம் நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு சொல்லித்தருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் ஒரு புது சிருஷ்டியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நடக்கணும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடந்த வழியில் நடந்து வரணும். தேவனுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்? இருக்கக்கூடியவளாக இருந்தால் நமக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புது சிருஷ்டி. ஸோ நாம் புது சிருஷ்டியாக வாழ தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.